رمضان رمضان ما أحلى رمضان، خير وبركات من كل مكان. رمضان يا سلام، تقوى وصيام، تراويح وقيام، ذكر وقرآن.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. நம்முடைய வாழ்க்கையில சகஜமாக நாம் ஒருவரை ஒருவரை புகழ்ந்தால் சந்தோஷப்படுவோம். அந்த மனுஷர் நம்ம ஒருத்தரை புகழ்றோம்னா அவருடைய முன்னிலையில புகழும்போது அவர் சந்தோஷப்படுவார். திட்டுனா அவர் கோபம் வரும். அதை போல அல்லாஹை புகழ்கின்ற பொழுது அல்லாஹுக்கு சந்தோஷம். அல்ஹம்துலில்லாஹ் சொன்னால் அல்லாஹுக்கு சந்தோஷம். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே, எல்லாம் எனக்கு கொடுத்தா எல்லா புகழும் சொல்லும்போது அல்லாஹ் சந்தோஷப்படுறான். அல்லாஹ்வுக்கு பிடித்தமான சில வார்த்தைகள் இருக்கு. அந்த வார்த்தைகளை நாம் சொன்னால் அதனுடைய அர்த்தம் நமக்கு தெரியாது, பிரச்சனை இல்லை. நாலே நாலு வார்த்தை தான். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். இந்த நான்கு வார்த்தைகளுடைய மதிப்பு நம் கண்களுக்கு புலப்படாது. அப்படிப்பட்ட மிகப்பெரிய நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய அதுல விஷயங்கள் இருக்கிறது. இந்த அளவுக்கு சொன்னாக்கா சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் சொன்ன அந்த வானம் பூமி நிரம்ப அல்லாஹ் நன்மையாக தருகின்றான். நம்முடைய சிந்தனைக்கு அதை எட்டி பார்க்க, நினைத்து பார்க்க முடியாத அளவுக்குள்ள நன்மைகள் இருக்கிறது. பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ர் தொழுகைக்கு பள்ளிக்கு போயிட்டு லுஹாவுடைய நேரம் இருக்கும் என்று நினைக்கின்றேன். அவர்கள் வீட்டுக்கு வருகின்றார்கள். தங்களுடைய மனைவி அவர்கள் ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா நினைக்கின்றேன். பார்க்கறாங்க, முசல்லால உட்கார்ந்து ஓதிட்டு இருக்காங்க. அம்மா இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி கேட்கிறாங்க, நான் போயிட்டு இவ்வளவு நேரம் சென்று வரனே, இவ்வளவு நேரமான உட்கார்ந்து ஓதிட்டா இருக்கிறியா அப்படின்னு கேட்கும்போது, ஆம் யார சொல்லா ஓதிட்டா இருக்கிறேன். அவர் சொன்னாங்க, நான் சில கலிமாக்களை சொல் சொல்லேன், அதை மூன்று தடவைகள் சொன்னால் இவ்வளவு நேரம் உட்கார்ந்து ஓதுனீல்ல, அந்த நன்மைய ஒரு செகண்ட் நல்லா கொடுத்துருவான். உம்மத்துக்காக வேண்டி கற்றுக் கொடுக்கின்றார்கள்.
அமல் செய்ய வேண்டும் என்று சொல்லி தன்னை வருத்தி கொண்டு கஷ்டப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் நாடவில்லை. அல்லாஹ் நினைத்திருந்தால் ஆறு போல நினைச்சிருந்த ஐம்பது வருஷத்துக்குள்ள நீங்க தொழுதுதான் ஆக வேண்டும் என்று சட்டம் போட்டிருந்தால் யாராலையும் தடுக்க முடியாது. ஆனால் அல்லாஹ் கருணையாளன், மிகப்பெரிய அன்பாளன், இரக்க குணம் உள்ளவன், சாதாரணமானவன் அல்ல, மிகப்பெரிய சக்தி படைத்தவன். இதை வேண்டுமானால் தன்னுடைய அடியார்களுக்கு ஏற வேண்டிய ஒரு சக்தியும் திராணியும் அல்லாஹ் இருக்கிறது. எல்லா சர்வ சக்திகளை படைத்தவன், சர்வ வல்லமை படைத்தவன் அல்லாஹ். இருபத்தி நாலு மணி நேரம், ஒரு மணி நேரம், ஒரு நாளைக்கு இருக்கு, இருபத்தி நாலு மணி நேரம் வணங்கப்பா அதை சொல்லவே இல்லை அல்லாஹ். நம்ம வரல மட்டும் நினைச்சு பார்த்தா இருபத்தி நாலு நிமிஷம் கூட நம்ம வணங்க மாட்டோம். பக்துக்கு அஞ்சு நிமிஷம் பத்து தொழுது போறோம். நாம தொழுது நமக்கு என்ன கிடைச்சிச்சுன்னா நம்ம ஒண்ணும் கிடையாது. ஒரு வருஷம் தொழுதுட்டோம், என்ன கிடைச்சிச்சு? நம்ம அப்படி பார்க்க முடியாது. நாம் பொருளை நிறைவேற்றுகின்றோம் என்று சொன்னால் அது அல்லாஹுவுக்கு செலுத்த வேண்டிய கடமையை நாம் செய்துவிட்டோம். நாம் எப்பொழுது அல்லாஹுடைய நெருக்கத்தை அடைய போகின்றோம் என்று சொன்னால், ஒரு மனிதன் நஃபிலான இபாதத்துகளை கொண்டு அல்லாஹ்வை நெருங்கிக் கொண்டே இருப்பான். என்னமா தகர்பு அல் அப்து இலல்லாஹி பின் நவாஃபில், நஃபிலான இபாதத்துகள், அது குர்ஆன் திலாவத்தாக இருக்கலாம், அல்லது தஸ்பீஹாத்துகளாக இருக்கலாம், ஸலவாத்தாக இருக்கலாம். இது போன்ற சிறு சிறு அமல்களை நாம் தொடர்ந்து நிறைய செய்ய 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 அது அல்லாஹுடைய நெருக்கத்தில் கொண்டு சேர்க்கும். அதை நாம் செய்யவில்லை என்று சொன்னால் அல்லாஹ்வும் நாமும் தூரமாகிவிடும். முக்கியமான விஷயம், அல்லாஹு தாலாவுக்கும் நமக்கும், அதாவது அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ் படைத்த படைக்கப்பட்ட வஸ்துக்களுக்கும் இடையில எழுபதனாயிரம் திரை இருக்கிறது. ஒரு திரை ரெண்டு திரை இல்லை, எழுபதாயிரம் திரைகள் இருக்கிறது. அப்படி இருந்தால்தான் அந்த வஸ்துக்கள் அந்த வஸ்துக்களாக இயங்க முடியும். அல்லாஹுடைய ஒளி டைரக்டா பட்டுச்சுன்னா அந்த வஸ்துக்கள் வந்து அழிஞ்சு போயிடும். அப்படிப்பட்ட ஒரு விதத்துல அல்லாஹ் படைக்கப்பட்டிருக்கு இந்த உலகம். இந்த உலகத்தை நம்ம எவ்வளவு பெருசா நினைக்கிறோம், உலக நம்ம இன்னும் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க, பேசல இன்னும் புதுசு புதுசா கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க, எவ்வளவு செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த உலகம் அல்லாஹுடைய நேரத்து பார்வையில இல்லை. அதாவது அவனுடைய அவனுக்கு வந்து சிறை இருக்கின்றது என்று சொல்கிறேன். அல்லாஹ்வுடைய ஞானத்தை கொண்டுதான் அனைத்து நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அல்லாஹ்வுக்கும் இந்த படைப்புகளுக்கும் இடையில இடையில எழுபதனாயிரம் திரைகள் இருந்து கொண்டிருக்கின்றது. உதாரணத்துக்கு நம்முடைய நம் கண்கள் உடம்பு காணக்கூடிய லெவலில் தான் அந்த ஒளி மின் விளக்குகள் டியூப்லைட்டுகள் தயாரிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரம் வாட்ஸ் பத்தாயிரம் வாட்ஸ் வழக்க வச்சோன்னா தலை வந்து கூர் வந்துடும், நிற்க முடியாது கிட்ட.
எத்தனையோ பல லட்சம் மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய சூரியனுடைய விட நம்மளை தாங்க முடியலைங்க. சுமார் தொண்ணூறு லட்சம் மைல்களுக்கு அப்பால் இருக்கின்றது சூரியனுடைய சூரியன் இருந்து கொண்டிருக்கிற அந்த வெளிச்சத்தை நம்மளால தாங்க முடியல. எப்படி அல்லாஹ் தஆலா உலகத்தை அமைத்து அவன் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றானோ அதனுடைய முறை பிரகாரம் நடந்து கொண்டிருக்கின்றது. அதனால்தான் நாம் இயல்பாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவனுடைய அருட்கொடைகளையும் நிஅமத்துகளையும் அடைந்து கொண்டிருக்கின்றோம். அவனுக்கு நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். அப்படி நன்றி செலுத்துகின்ற பொழுது அல்லாஹ் சந்தோஷம் அடைகின்றான். அல்லாஹ் சந்தோஷம் அடைந்தால் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், வலையின் ஷக்கர்த்தும் லஅஸீதன்னக்கும், நீங்கள் நன்றி செலுத்தினால், என்னை நீங்கள் புகழ்ந்தால் நான் உங்களுக்கு அதிகப்படுத்தி கொடுப்பேன். வேற இடத்தில் அல்லாஹ் தஆலா சூரத்துல் முல்கிலே சொல்கின்றான், கலீலன் மா தஷ்குரூன், நீங்கள் எனக்கு நன்றி செலுத்துவது ரொம்ப கம்மியாக இருக்கின்றது. ஒரு மனிதன் சாப்பிடுகிறான், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லி சாப்பிட்டு விட்டு அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்கின்றான். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், இப்ப இந்த மனிதன் பிஸ்மில்லா சொல்லி சாப்பிட்டு அல்ஹம்துலில்லாஹ் சொன்னா இவனுக்கு என்ன நன்மை கிடைக்கப் போகிறது என்று சொன்னால், நோன்பு வைத்து சிறந்த நன்மை அவனுக்கு கிடைத்து விடுகிறது சொல்லலாம். ஏன்? அவன் சாப்பிடும் பொழுது அல்லாஹை மறக்கவில்லை, அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி சாப்பிட்டு இருக்கின்றான். சாப்பிட்டு முடித்த பிறகு அல்லாஹை மறக்கவில்லை. அப்பா, சரியான சூப்பர் சாப்பாடுகள் கூப்பிட்டு போயில்லை, நல்ல வருதுங்க, சரியான டேஸ்டா இருக்குங்க, அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்ன அந்த வார்த்தை அல்லாஹ்வுக்கு சந்தோஷப்படுகிறது. இதைத்தான் நாம் வெளியிலே கொண்டு வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா நிலைகளிலேயும் நாம் நிறைய அல்லாஹ் புகழ வேண்டும். இப்ப ஜுவைரியா அம்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத கல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. இதை மூன்று தடவை சொன்னால் நீங்க காலையிலிருந்து இவ்வளவு நேரம் உட்கார்ந்து ஓதுன நன்மைய ஒரு செகண்ட் அல்லாஹ் அல்லாஹ் கொடுத்துருவான். காரணம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வுக்கு பிடித்தமான வார்த்தை இந்த உலகத்திலேயே சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்பதை விட ஒரு வார்த்தை கிடையாது. அல்லாஹ் பரிசுத்தமாக இருக்கின்றான், தன்னுடைய புகழை கொண்டு அவன் பரிசுத்தமாக இருக்கின்றான். அவருடைய அர்த்தம், அவருடைய ரகசியங்கள் நமக்கு தெரியாது, அறிய முடியாது. மேன்மக்கள் அறிவார்கள், அம்பியாக்கள் அவுலியாக்கள் அறிவார்கள். ஆனால் அதனுடைய நன்மைகளை பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துக்கு அறிவித்து தருகின்றார்கள். அதை நாம் நிறைய ஓதி அல்லாஹ்வுடைய அன்பையும் அருளையும் நன்மைகளையும் வெகுமதிகளையும் நாம் அடைய அது நிறைய காரியங்களாக இருக்கின்றது.
அதே போல அல்ஹம்துலில்லாஹ், சுப்ஹானல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் மூன்றாம் கலிமா இருக்கு. மூன்றாம் கலிமாவுடைய சிறப்பு என்னன்னு சொன்னா சுப்ஹானல்லாஹி அல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலிய்யில் அஸீம். வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலிய்யில் என்பது சாதாரண வார்த்தை என்று சொன்னால் இல்லை. கன்சுல் குனூசில் ஜன்னா, சொர்க்கத்துடைய அரசுடைய பொக்கிஷங்களில் ஒரு பொக்கிஷம் சொன்னார்கள். அதாவது தொண்ணூத்தி ஒன்பது கவலைகள் இருக்கிறது. அந்த அனைத்து கவலைகளையும் போக்கக்கூடிய இந்த லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இதனுடைய சிறப்பு சாதாரண நிறைய இருக்கிறது. இருந்தாலும் கூட அதனுடைய நன்மைகள் நிறைய இருக்கின்றது. அதனால் தான் பெண் மக்கள் மூன்றாம் கலிமாவை லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ் சேர்த்து எழுதுகிறார். இந்த கலிமாவாக அதை கொண்டு வந்திருக்கிறார். அதை நாம் ஓதுகின்ற பொழுது, அல்லாஹ்வை புகழ்கின்ற பொழுது அல்லாஹ் தஆலா சந்தோஷப்படுகிறார். ஷைத்தானுக்கு கோபத்துக்கு கோபம் வருகிறது. நாம் ஷைத்தான் எதை சந்தோஷப்படுவானோ அதை நாம் செய்தால் அல்லாஹ் கோபிப்பான். அல்லாஹ் தஆலா பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா உங்களுக்கு எது பிடித்தமான அமலாக இருக்கிறதோ அதை மட்டும் நம்மை செய்ய வைத்து அந்த அமல்களை நம் மூலமாக வெளியே கொண்டு வந்து நன்மைகளை அல்லாஹ் தஆலா நிறைய வாரி தருவானாக. நம்முடைய நோன்புகளையும் நம்முடைய குர்ஆன் ஷரீஃப் ஓதுதலையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. எல்லா அமல்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. அல்லாஹ் தஆலா பொருந்திருக்கிற நம் மக்களின் கூட்டத்திலே நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹ். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். اللهم صل على محمد وآله وسلم. وصل على جميع الأنبياء والمرسلين والحمد لله رب العالمين. السلام عليكم.